ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க AK அகமத்தில் டெசர் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கீங்க. ரொம்ப அழகான கலெக்ஷனில் இருக்குங்க. நம்ம எப்பயும் சொல்கிற மாதிரி தான் தீபாவளினாலும் திருவிழானாலும் திருமணனாலும் சொல்லி சொல்லுவோம். அதே மாதிரி தான் அவ்வளோ அழகான கலெக்ஷன் இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டில் தான் கிடைக்கும். நீங்கள் ஒரு சாட்டர்டே சண்டே விசிட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது சாரி கலெக்ஷன் வாங்கிட்டு கமெண்ட்ஸில் போடுங்க. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க முடிய பிடிச்ச மாதிரி இருக்கும். அந்த பட்ஜெட் ஃப்ரெண்ட்லின்னு சொல்லலாம். மதுரையில் வந்து நீங்கள் அதர் ஷாப்போட கம்பேர் பண்ணுறப்ப நம்ம மதுரை விளக்கு தூணில் இருக்க AK Ahmed தான் சூப்பர்னு சொல்லலாம். ஆல்ரெடி நிறைய ஃபாலோவர்ஸு சப்ஸ்கிரைபர்ஸ் நம்மளுக்கு நிறைய பேர் லைவாகவும் சொல்லியிருக்காங்க. அவ்வளோ அழகான கலெக்ஷனாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்ச மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி கலெக்ஷன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி சூப்பராக இருக்கா? பார்த்தா உங்களுக்கே தெரியும். ரொம்ப அழகாக டிசைன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹேங் பண்ணியிருப்பாங்க. அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஓ இங்கே அடுக்கி வச்சுருக்க இந்த மாதிரி மாடல்னு சொல்லிட்டு அதை பார்த்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு 600லேருந்து 900 உள்ள cotton saree, costly cotton sarees. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காஸ்ட்லியாகவே இருக்கும். 600 ரூபாலாம் 900 ரூபா முடிய இருக்குது. பாருங்கள் இதெல்லாம் எப்படி. இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கல் உப்பு போட்டு வாஷ் பண்ணணும். கல் உப்புன்னா அந்த ஷாம்பு வாஷ் பண்ணுறோம்ல, அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய சாரீஸ் தான். ஆனால் காஸ்ட்லி சாரீஸு நீங்கள் ஒரு ஷாம்பு போட்டுட்டு ஒரு பாக்கெட் 2 பாக்கெட் ஷாம்பு போட்டுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சிட்டிங்கன்னா நெக்ஸ்ட் ரன்னிங் வாட்ரு போட்டு வாஷிங் மிஷின்லாம் போடக்கூடாது. ஒரு பால்ட்டி எடுத்துகிட்டு நல்லா ஒரு ஷாம்பு பாக்கெட் 2 ஷாம்பு பாக்கெட்டு போட்டு ஊற வச்சுட்டு ஆஃப் அன் ஹவர் கழித்து பைப்பை திறந்து விட்டு அதே ரன்னிங் வாட்டரில் அலசி நீங்கள் புழிஞ்சு காய போட்டிங்கன்னா கலர் ஃபேட் ஆகுது. ஏன்னா இதெல்லாம் அந்த மாதிரி காட்டன் சாரீஸ் இப்போ பார்க்குறீங்களே, நிறைய பேர் சொல்லுவாங்க காட்டன் சாரீஸ் கலர் போகும்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் தான். ஆனால் விலை அதிகமாக இருக்கும். நான் இந்த மாதிரி சாரீஸ் தான் நிறைய பேர் விரும்பி கட்டுறாங்க. ஸ்லிம்மாக காட்டும் கட்டுறதுக்கு சம்மரில் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு கட்டுவாங்க. ஆனால் இதுக்குண்டே ஒரு குரூப் இருக்குது இந்த மாதிரி சாரீ கட்டுறதுக்குன்னு. அதனால இந்த மாதிரி கலெக்ஷன் வருது. சரி நம்ம பார்க்குறதுக்கு என்ன சொல்லிட்டு ஈவர்ஸ் பார்க்குறவங்கள இதில் யாராச்சும் பிடிச்சவங்க இருந்தால் வாங்கட்டும் சொல்லி தான் இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் நம்ம போட்டுட்ருக்கோம். கண்டிப்பாக உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி இருந்தால் நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கலாம். இல்லாட்டி ஒன்லி நீங்கள் பார்த்துட்டு சரி இந்த மாதிரி கலெக்ஷன் இருக்குது சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் சொல்லலாங்க. அந்த மாதிரி கலெக்ஷன் தான் நீங்கள் பாருங்கள். இந்த மாதிரி கலெக்ஷன் உங்களுக்கு பிடிக்கும்னா இந்த மாதிரி கலெக்ஷன் இருக்குது. பார்த்தீங்களா, இதெல்லாம் மோனோ காட்டன்ஸு, சில்க் காட்டன் சொல்லாமல் அந்த மாதிரி கலெக்ஷன்லாம் கூட இருக்குது. நிறைய குமிஞ்சிருக்கும், மலை மாதிரி குமிச்சு வச்சுருப்பாங்க கலெக்ஷன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கு காஞ்சி காட்டன் வச்சுருப்பாங்க. 1000லேருந்து 1300 முடியும் இருக்கும். அடுக்கி வச்சுருந்தாங்களா அதெல்லாம் இங்கே லேஅவுட் பண்ணி வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா சில்க் காட்டன் 1073, 1100, 1200 அந்த ரேஞ்சில் இருக்கும். நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து எந்த மாதிரி கலெக்ஷன் பிடிக்கும், எந்த மாதிரி நீங்கள் வேர் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த காட்டன் மாதிரி வாங்குறீங்களா, இல்லாட்டி சில்க் சாரீ மிக்ஸ் இருக்குல்ல அந்த மாதிரி பார்த்து வாங்குறீங்களான்னு சொல்லி சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் பீஸாக தான் வரும், நிறைய வரும். ஆடி தள்ளுபடி மட்டும் இல்லைங்க, எப்பயுமே உங்களுக்கு இந்த தள்ளுபடி வந்து பார்த்தீங்கன்னா AK அகமத்தில் இருக்கும்.
கண்டிப்பாக நிறைய பேர் வாங்கியிருக்காங்க, கமெண்ட்ஸில் போட்டிருக்காங்க. அண்டு பார்த்தீங்கன்னா ஆன் கேமரா ஆஃப் கேமரா வந்திருக்காங்க. எல்லாத்துக்கும் ஒரு பெரிய thanks. இன்னும் நீங்கள் பார்த்துட்டு வாங்குறவங்களும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குறீங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள் எந்த மாதிரி கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு. அவ்வளோ அழகான கலெக்ஷனாக இருக்குது. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க முடிய இருக்குது. நான் நெக்ஸ்ட்டு நான் சொல்லியிருக்கேன், நான் ஷூட் பண்ண போனால் கண்டிப்பாக குட்டீஸ்க்கான கலெக்ஷன் நான் ஷூட் பண்ணிட்டு வந்து இந்த எப்பயும் போடுற மாதிரி இடைக்கிடைக்கு நான் போடுவேன். ஜென்ஸ் கலெக்ஷனில் வேறு லெவல்னு சொல்லலாம். அவ்வளோ அழகாக பிராண்டட் ஷர்ட்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போயும் நீங்கள் பார்க்குற சாரியெல்லாம் பார்த்தா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். எப்பயும் சொல்கிறதாங்க, பெண்கள்னாலே ரொம்ப அழகுன்னு சொல்ல. இந்த சாரீஸ் நம்ம கட்டுறப்ப சாரீக்கு தான் ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம மேலே வர்றதுனால சேலைக்கே ஒரு தனியாக அழகுங்க, அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த சாரியோட வித் ப்ளவுஸ் இருக்கும். இப்போ ஆவணிலாம் பார்த்தா முகூர்த்த கலெக்ஷன் நிறைய வந்து வாங்கிட்டு இருப்பாங்க. எல்லாமே இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஸ்பேஸ் நிறையா இருக்கிறனால குட்டீஸ் பெரியவங்க எல்லாமே வந்துட்டு இங்கே குட்டீஸ் எல்லாம் உட்கார வச்சுட்டு எல்லாம் ஷாப்பிங் பண்ணிவிட்டு ஃப்ரீயாக ரிலாக்ஸாக போவாங்க. அவ்வளோ அழகாக இருக்கும் கலெக்ஷனு. ஹோல்சேல் ரேட்னால தான் உங்களுக்கு இவ்வளோ கம்மியாக கிடைக்குது இந்த கலெக்ஷன்லாம். ஆல்ரெடி பார்த்தவங்களுக்கு தெரியும். நெக்ஸ்ட்டு இங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏஜ் அதிகமானவங்க கட்டுவாங்களா அந்த மாதிரி சாரீஸ், பாட்டி அவங்க கட்டுற மாதிரி சாரீஸு. இதுவும் பார்த்தீங்கன்னாக்கு 500லேருந்து 700 அந்த 700லேருந்து 1000 முடி இருக்கும். ரெண்டு சைடும் போட்டிருக்காங்க பாருங்கள். இப்போ எல்லாம் நம்ம கட்டுறது பாட்டி அவங்க கட்டுறது எல்லாம் ஒரே மாதிரி வந்துச்சு. இப்போ கலர்ஸ் கலெக்ஷன் பார்த்தா உங்களுக்கே தெரியும், ஒரே மாதிரி தான் இருக்குது. அவ்வளோ அழகான கலெக்ஷனில் இருக்குது, ரொம்ப அழகாக இருக்கும். கட்டுறதை வச்சு தான் சொல்ல, எல்லாம் ஒரே மாதிரி கட்டுவாங்க. ஆனால் அவங்க வந்து கொஞ்சம் ஏஜ் அதிகம் வந்து ஃபஸ்ட்டு இந்த செக்குடு மாடல் இந்த மாதிரி கலர்ஸ்லாம் கட்டிகிட்டு இருந்தாங்க, கலர் டார்க் கலரு. இப்போ அதே தான் காட்டன் சேலை நம்மளும் கட்டுறோம் அவங்களும் கட்டுறோம். இப்போ ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் டிஃப்ரென்ஸ் இல்லை. ஆனால் பியூர் காட்டன் இந்த ரேட் வந்தால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரேட் அதிகமாக தான் இருக்கும். அந்த நேயிறாங்களே, நான் கூட ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்பேன். இந்த வந்து சுப்லாபுரத்தில் நேயிற வீடியோலாம் போட்டிருப்பேன். அங்கே போய் எடுத்துருப்போம். எந்த மாதிரி நம்ம வந்து காட்டன் சாரியை வந்து யூஸ் பண்ணணும், மடித்து வைக்கணும் சொல்லியிருப்பேன். டிப்ஸ் எல்லாம் அந்த வீடியோவில் போட்டிருப்பேன். காட்டன் சாரி நேயிற இடத்துல போய் எடுத்துகிட்டு நம்ம அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும் சாரீஸு. நான் சொன்னேன், என்னப்பா ஹோல்சேலில் இங்கே எதாவது ரெடி பண்ணுறாங்கன்றா இவ்வளோ விலை அதிகமாக இருக்குன்னு சொல்லுவேன். ஏன்னா 800 சொல்கிறீங்க எனக்கு, இங்கே எல்லாம் ஒரிஜினல்னால அந்த மாதிரி இருக்குங்க்கா சொல்லி சொல்லுவாப்புல. அந்த மாதிரி தான் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெங்கால் காட்டன் கலெக்ஷன், ரொம்ப அழகான டிசைன்ஸ் இருந்துச்சு. ஆனால் ரேட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகமாக தான் இருக்கும். 700 800 அந்த மாதிரி இருக்கும். 600லேருந்து ஸ்டார்ட் ஆகும். 550 600 அதுக்கு கீழேலாம் வராது. 550 600 650 அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். பெங்கால் காட்டன்ஸ் அழகாக இருக்கும். பெங்காலிஸ்லாம் கட்டுவாங்க காட்டன் சாரி. அவங்க கட்டுற கலரே ஒரு தனியாக அழகுங்க. நாங்களும் நார்த்தில் இருந்தோம்ல, அப்போ தெரியும். கொண்டை தான் போடுவாங்க, நல்லா லிப்ஸ்டிக் போட்டுருவாங்க, பிங்க் கலரில் இருப்பாங்க, நல்லா கலராக இருப்பாங்க. இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் தான். அது வந்து பிளெயினாக இருக்கும். இப்போ பாருங்கள் டிசைன் இருக்குது பார்த்தீங்கன்னா, அப்போ இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிளெயினாக இருக்கும், பார்டர் இருக்கும், அங்கங்கே ஒரு பொட்டு பொட்டா பொட்டு மாதிரி நீட்டாக பொட்டு மாதிரி டிசைன் மட்டும் போட்டிருப்பாங்க.
ரொம்ப ட்ரான்ஸ்ஃபராக இருக்கும், அழகாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைன்லேயே வந்துருச்சு. இப்போ இந்த டயத்தில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக டிசைன் ஃபுல்லாக உங்களுக்கு அவ்வளோ இதாக ட்ரான்ஸ்ஃபர் தெரியாது. ட்ரான்ஸ்ஃபர் தான், ஆனால் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தெரியாது. ஏன்னா மல்டி கலர் கலந்த டிசைன் போட்டிருக்கல, அதனால் பிளெயினாக இருந்தால் உங்களுக்கு ரொம்ப தெரியும். இந்த மாதிரி டிசைன்ஸ் நல்லாயிருக்கும். அண்ட் பார்த்தீங்கன்னா டார்க் கலர்ஸு கட் நல்லா அழகாக கட்டு எங்கே ஒர்க் பண்ணுறாங்கன்னு சொல்லி கேட்பாங்க. அந்த மாதிரி ஒரு லுக்கு கொடுக்கக்கூடியது தான் இந்த பெங்கால் காட்டன் சாரீஸ். இதுலேயும் பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸ் இருக்கும். இந்த காட்டன் சேலை கட்டுறதுக்கு அழகாக இருக்குங்க. நம்ம ஒரு கட்டினாலே ஒரு ரிச் லுக்னஸ் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த பெங்கால் காட்டன் கூடிய லுக்கு இந்த சாரியில் இருக்கும் உங்களுக்கு. கட்டினாலே சொல்லிடுவாங்க காட்டன் சாரி தான், இதெல்லாம் வேறு மாதிரி இருக்குன்னுவாங்க. அந்த மாதிரி தான் கலெக்ஷன் இதில் சூப்பராக இருக்கும். அண்ட் வித் ப்ளவுஸோடு இருக்கும். இந்த மாதிரி கலெக்ஷனை தேடிட்டு இருந்தீங்கன்னா ஒரு தடவை AK Ahmed visit பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும் இந்த கலெக்ஷன்லாம். இல்லை இந்த பார்டரில் ஏதாச்சும் ஒரு கலர் இருக்குது, வச்சு தீப்டி கலரு, ராமர் பச்சையில் இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு கலர் ப்ளவுஸ் உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் அந்த மாதிரி ப்ளவுஸ்க்குள்ளே போட்டுக்கலாம். இது பாருங்கள், கோபுரங்கணக்கு அந்த பார்டர் மட்டும் வச்சுருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி கலெக்ஷனும் இருக்குது. ரேட்டெல்லாம் நானே காட்டுறேன், பார்த்துக்கோங்க நீங்கள். நானாக வச்சு எடுத்துகிட்டு ஒரு வருஷமே என் ஹஸ்பண்ட்டை கொடுப்பேன், என் பொண்ணுங்க வந்து அவங்ககிட்ட கொடுப்பேன். ஒரு வருஷமே சரி டயர்ட் ஆகிட்டாங்க அவங்க சொல்லி வாட்டர் பாட்டில் எப்பயும் என் கூடயே வச்சுருப்பேன், தண்ணி பாட்டில், ஹேண்ட்பேக்கும். அதனால் அவங்கள்ட்ட கொடுத்து ஒரு இடத்துல உட்காருன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுத்துட்டு நான் என் வேலையை கண்டினியூ பண்ணுவேன். இவ்வளோ அழகாக இருக்குது கலெக்ஷன். அடுத்து நெக்ஸ்ட்டு எல்லாமேவும் தீபாவளி ஷாப்பிங் தான். அதுக்கடுத்து எல்லாம் பண்ணணும் போயிங்க. ஆல்ரெடி பார்க்குறவங்க பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் நான் வந்து தீபாவளி கலெக்ஷன் எந்தெந்த மாதிரி வேணாலும் ஷூட் பண்ணிட்டு வந்து நான் போடுவேன். அது குட்டீஸு, ஜென்ஸ் கலெக்ஷன் எல்லாமே வரும். கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வருவேன். ஆல்ரெடி பார்த்தவங்களுக்கு தெரியாத கொஞ்சம் கொஞ்சம் இடைக்கிடைக்கு நான் போடுவேன். நீங்கள் அதெல்லாம் பார்த்துட்டு வெளியூர்லேருந்து வந்து வாங்கிட்டு போகலாங்க. கொஞ்சம் பிஸியாகிட்டேன். அது என்ன சொல்லி ரீசன் வரப்போகிற வீடியோவில் சொல்லுவேன். அதனால தான் அந்த வீடியோ கண்டினியூவாக போட முடியல. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் கலெக்ஷனு. அது தீபாவளிக்கு நிறைய கலெக்ஷன் இது பண்ணுவேன். இடைக்கு இடைக்கு வேணால் ஷார்ட்ஸ் வேணால் போடுவேன். இந்த மாதிரி கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா இருக்கும். இப்போ பார்க்குறது எல்லாமே ஜரி புரோக்கெட் சாரி தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1000 அபவ் தான் இருக்கும். 1100, 1000 அபவ் இருக்கும். இந்த மாதிரி கலெக்ஷன் இருக்கும். இந்த மாதிரி ஜிகு ஜிகுன்னு வேண்டவங்க, இல்லாட்டி பார்டர் வச்சு வேணுன்றவங்க, இல்லாட்டி பார்டர் இல்லாத வேணுன்றவங்க, இல்லாட்டி இந்த பூனம் சாரி மெத்தேடில் இருக்க டிசைனர் சாரி அந்த மாதிரி கலெக்ஷன் வேணுன்றவங்க, எல்லாருடைய கலெக்ஷனும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரே இடத்துல உங்களுக்கு AK அகமதில் கிடைக்கும். நீங்கள் ஒரு சாரி வாங்கினா ரெண்டு சாரி வாங்கினாலும் உங்களுக்கு அந்த டிஸ்கவுண்ட் போட்டு அதிலே ரேட்டு போட்டிருப்பாங்க. ரெண்டு ரேட்டு போட்டிருப்பாங்க. அதில் எது கம்மியாக போட்டிருக்கோ அந்த ரேட்டு தான் நீங்கள் காசு கொடுத்து வாங்க வேண்டிய ரேட்டு. அதனால் புதுசாக வரவங்க, வெளியூர்லேருந்து வரவங்க ஒரு லீவு நாள் அன்னைக்கு வந்து நீங்கள் இதை பார்த்து சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். அவ்வளோ அழகாக இருக்கும் கலெக்ஷன்லாம். நம்ம வந்து வாங்குகிற சாரி வீடியோவிலே ஆல்ரெடி கட்டி காட்டியிருப்போம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். கலர் போகாது, ஏறாது, சுருங்காதுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி கலெக்ஷன் தாங்க இங்கே இருக்குது. அதெல்லாம் நிறைய பேர் இந்த கடைக்கு ரொம்ப பேர் ஷாப்பிங்க்கு வருவாங்க. என்ன காய்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்லாம் பார்த்தீங்களா எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னு சொன்னேன் எப்பயும் சொல்ல தான். மறக்காமல் ஒரே ஒரு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். Bye guys.